ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவியான KH 237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் ஹீரோவை பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படத்துக்கான டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுவரையும் ஸ்டண்ட் பயிற்சியாளராக இருந்த அன்பறிவு மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைமாக டைரக்ஷன் பண்ண போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் தான் இசையமைக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்காங்க. மூவிக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாக எடுக்க போகிறாங்களாங்க. விக்ரம் படம் மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாங்க. இந்த திரைப்படத்தை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு விக்ரம் மூவி பிடிச்சிச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த திரைப்படத்துலேருந்து ஏதேனும் ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம சேனலில் வந்துடும். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.